என்ன சிறப்பு அப்படின்னா, kannagi க்கு இளங்கோவடிகள் எது அவரை ஈர்த்தது அப்படின்னா, பிறந்தது அவள் சோழ நாட்டில் பூம்புகார், வந்தது பாண்டி நாட்டில். அவளுடைய பெருமையை அறிய காரணமாக இருந்தது சேரநாடு. கணவனுக்கு பிறகு அவ போறா. முதல்ல மலைவளம் காண வந்த சேரன் செங்குட்டுவனும், இதுவும் பதிகத்தில் தான் வருது, silapathikaram த்தில் நமக்கு கிடைக்கல. ஏன்னா silapathikaram ஆரம்பிக்கிற போதே இப்போ நம்ம எப்படி ஒவ்வொரு காப்பியத்துக்கும் அந்தந்த தலைவர்களை பாடுவார்களோ அதுபோல silapathikaram த்தில் கிடையாது. silapathikaram த்தில் ஆச்சரியமா என்ன தெரியுங்களா? வில்லனே இல்லாத ஒரு காப்பியம் அதுதான், யாரும் கிடையாது. சொல்லி பாருங்க பார்க்கலாம். யார் பொற்கொள்ளன் வில்லனா? இல்லை. அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு ஒரு ஆள் தேவையா இருந்தது. அவன் திருடின சிலம்புக்கு ஒருத்த மேல பழி போடணும். பழி போடுறதுக்கு ஆள் கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். எடுத்து வச்சுட்டான். யார் மேல பழி போடலாம்னு இருந்தப்ப நம்மால் போயிருக்கான். யாரு? kovalan. இதை வித்து கொடுன்னு கூட கேட்டிருக்கலாம். அந்த அவனுக்கு விற்பனை சரியா தெரியாதா? அவன் போய் என்ன கேட்டான் தெரியுமா? அந்த சிலம்பு யாருது? பாண்டிமாதேவி. இது அந்த சிலம்பை சாதாரணமாக விற்க முடியாது. இப்ப அவங்க சொன்ன மாதிரி 1 கோடி ரூபாய் காரை நான் போய் திடீர்னு ஒருத்தர் விற்க போனா முதல்ல உனக்கு இது யாருன்னு கேட்பாங்க. யோசிச்சே ஏதா நீ ஏடா 2000 நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்போம்ல. இவன் போய் என்ன பண்ணிவிட்டான், காவலன் தேவிக்கு ஆவதோர் சிலம்பு என்னிடம் உண்டு, அதை வித்து தர முடியுமான்னு கேட்டான். மாப்பிள்ளை வாடா உடனே தாண்டா தேடுறேன்ட்டாவன். காவலன் தேவிக்கு, அதாவது அரசிமார்கள் அணியக்கூடிய சிலம்பு ஒன்று நான் வைத்திருக்கிறேன், அதை விற்று தர முடியுமா? உன்னை தான் தேடுறேன் வா. அவன் இல்லை வில்லன், வில்லனே கிடையாது. கடவுள் வாழ்த்தையே பிடித்திருக்கீங்களா? சமண காப்பியம் ஆதலால் அதுல காட்சி பிரமாணம் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும். காட்சி பிரமாணம் என்றால் என்ன, அனுமான பிரமாணம் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. காட்சி பிரமாணம்னா இது மணி, தொட்டு காட்டினேன் அடிச்சு காட்டினேன், இது காட்சி பிரமாணம். madurai யில ஆத்துல தண்ணி வருது, மேற்க மழை பெஞ்சிருக்கும் போல் இருக்கே, நீ பாத்தியா? ஏய் தண்ணி வருதுல்ல, இதை வைத்துக்கொண்டு அதை அனுமானித்தல் அனுமான பிரமாணம், அவ்வளவுதான். ஒரு பானை இருந்தால் அதை செய்ய ஒருவன் இருந்திருப்பான். ஆகவே இதை வைத்து அவனை உணர்தல், அது அனுமானம். காட்சி பிரமாணம் இப்படி நேரடியாக பார்க்கிறது. இளங்கோவடிகள் காட்சி பிரமாணம் மட்டும்தான் சொல்லுவார். எப்படி தெரியுமா?
ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், மாமலை போற்றுதும். இது மூணையும் நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன், நீங்களும் உணர்வீங்க, நானும் உணர்வேன். ஆகவே இது காட்சி பிரமாணம். இன்னும் எளிமையா சொன்னா, சமணர்களுக்கு ஐம்பூதங்களில் ஆகாயம் கிடையாது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்குல்ல, ஆகாயம் கிடையாது. ஏன் தெரியுமா? ஆகாயம் என்பது ஒன்று இல்லை, தொட முடியாது, உணர முடியாது, உணராதே ஒத்துக்கொள்ள மாட்டான். எப்படி ஆரம்பிக்குது பாருங்க கதை. வில்லன் இல்லை, அதே போல என்ன, அவன் பார்க்காத தெய்வத்தை அவன் ஏத்துக்கிறவே மாட்டான். அதுதான் ஆச்சரியம். அதோட அவன் சேரன் செங்குட்டுவன் வந்த உடனே அங்க இருக்க மக்கள்கிட்ட கேட்கிறான், இங்க ஏதாவது சிறப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறான். அந்த மலைவாழ் மக்கள் போய் சொல்றாங்க, ஒரு பெண் ஒரு மார்பகத்தை இழந்தவள் இங்கு வந்து மலைமுகட்டில் நின்று கொண்டிருந்தால் 3 நாட்கள் உண்ணவில்லை, உறங்கவில்லை, காலை கூட கீழே இறக்கவில்லை. விண்ணிலிருந்து ஒரு விமானம் வந்தது, ஒரு சுந்தர புருஷன் வந்தான், அவளை கூட்டிக் கொண்டு சென்றார். இதை பார்த்தோம். இது யாரு தெரியலையே, எங்களுக்கு தெரியலையே. மன்னன் ஆச்சரியப்பட்டான், நம்ம நாட்டில் இது நடந்திருக்கு. அங்க இருந்த கூட்டத்தில் கேட்டான், இது யாருக்காவது இது பற்றி விவரம் தெரியுமா? வந்தது யாரு? சேரன் செங்குட்டுவனும் தம்பி இளங்கோவடிகள் வர்றாங்க. அவர் பேரு இளங்கோவடிகள்லாம் கிடையாதுங்க. இளம் கோன்னா சிற்றரசன், அதாவது இளவரசன் அர்த்தம், வேற ஒண்ணும் சிற்றரசன் இல்லை, இளவரசன் கூட வர்றாரு. அந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த ஒருத்தர் தான் madurai கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை எழுதினார் சொன்னல அவரு. அவர் எந்திரிச்சு இந்த ஒரு வரியில சினிமா கதையை சொல்லுவாங்களே அது மாதிரி silapathikaram முழுவதையும் சொல்லிட்டு இதுதான் இருக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே நல்லா பார்த்தா அவரே silapathikaram தான் எழுதலாம்னு இருந்திருப்பார் போல. அதுக்குள்ள இளங்கோவடிகள் முந்துறாரு. அப்படியா, அப்படின்னா இதை நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி 3 விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் எழுதுறாரு. நான் இப்ப சொன்னேன்ல, அரசியல் பிழைத்தோர் கரம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பது சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செய்யுள். ஃபர்ஸ்ட் உரைநடை உள்ள வந்தது சிலப்பதிகாரத்துல. எல்லாரும் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? வீரமாமுனிவர் வந்த பிறகுதான் வந்துச்சுன்னு நினைக்கிறான். இல்ல, நடுவுல அங்கங்க கதை யாண்டு சில கணிந்த பின் அப்படிம்பாங்க. kannagiyum kovalanum கல்யாணம் 3ஆம் நாள் எல்லாம் பிரிஞ்சு போல. அதே மாதிரி இவங்க காட்டுக்கு போய் திங்கக்கிழமை போனாங்க, புதன்கிழமை ராவணன் தூக்கிட்டு போல. 14 ஆண்டு 13 வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. நான் கூட இப்போ வகுப்புல பாடுற இடத்துலப்ப MA கிளாஸ்ல கேட்டேன், சீதை வந்து ராமன் காட்டுக்கு போனப்ப கூட போனாலே எதுக்கு அப்படின்னு கேட்டேன். நான் என்ன நினச்சி கேட்குறேன்னா, அவன் சொன்னா காடு கொடுமையானது, உன் பிரிவினும் சுடுமா பெருங்காடு அப்படி சொல்ல போகிறது பிள்ளை அப்படின்னு நினச்சேன். அந்த பிள்ளை என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஒரு மாமியார் இருந்தாலே தாங்காது, 60,000 + 3 என்ன ஆகும்? இது இந்த காலத்து பிள்ளை இருக்கட்டும்.